இப்போ முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிக்கிட்டு கூட கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு இதெல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா 2, கறிவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் தேவையான நம்ம எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு 4 தக்காளி பொடுசாக நறுக்கி போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஜாரில் தேங்காய் கொஞ்சம், 10 பல் பூண்டு, 4 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, இதை வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. வதக்கிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் தயிர் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து அதில் ஊற்றி கலக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு முட்டையை எடுத்து ஒரு குழிக்கரண்டியில் உடச்சி ஊற்றணும். குழிக்கரண்டியில் உடச்சி ஊற்றி இதை எடுத்து அழுங்காமல் ஒரு பக்கமாக அந்த மசாலாக்குள்ளார மெதுவாக ஊற்றிடணும். ஊற்றிட்டோம்னா அது அப்படியே வெந்துடும், கிண்டக்கூடாது. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிட்டு சப்பாத்திக்கோ தோசைக்கோ செஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.